வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. TASMAC வழக்கில் அமலாக்கத்துறை தன்னுடைய எல்லையை தாண்டி செயல்படுகிறது, கூட்டாட்சி அமைப்பையே தனது நடவடிக்கையால் இது சிதைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்ட ஊழியர்கள் மீது ஏற்கனவே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டு அதுக்கான நடவடிக்கைகள் போயிட்டு இருக்கும்போது எதுக்காக அமலாக்கத்துறை இதில் தலையிடப்படுது, அவங்களுக்கு அங்கே என்ன வேலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு தனிநபர் செஞ்ச ஊழலுக்காக அந்த ஒட்டுமொத்த நிறுவனத்தையும், அதாவது அந்த ஒட்டுமொத்த கார்பரேஷனுமே நீங்கள் எப்படி வந்து வழக்குக்குள்ளே கொண்டு வருவீங்க, இப்படியான கேள்விகள்லாம் யார் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் தான் இப்படி ஒரு அதிரடி கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் கடுமையான கண்டனமும் தெரிவிச்சிருக்காரு. இதோட இந்த இடி விசாரணைக்கு வந்து தடையும் விதிக்கிற அப்படின்னு ஒரு தீர்ப்பையும் மாசா சொல்லியிருக்காரு. அதாவது தனி நபருடைய விதிமீறலுக்கு எப்படி ஒரு நிர்வாகத்தை நீங்கள் வந்து பொறுப்பெடுத்துப்பீங்க? அவர் எதை கேட்குறாரு அப்படின்னா, இந்த ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பாக தமிழ்நாடு அரசு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே கிட்டத்தட்ட ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நாற்பத்தி ஓரு எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணியிருக்கு. யார் மேலேனா இந்த ஊழல் குற்றச்சாட்டு சாட்டப்பட்ட ஊழியர்கள் மீதும் அதிகாரி மீதும் நாற்பத்தோரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அந்த நடவடிக்கை போயிட்டு இருக்கும்போது எதுக்கு திடீர்னு அமலாக்கத்துறை உள்ளே வந்து தன்னோட தலையீடு பண்ணுது அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அலுவலகத்தில் திடீர்னு அத்து மீறி உள்ளே நுழைஞ்சு அங்கே இருக்க அந்த ஆஃபீஸர்ஸோடைய ஃபோனை சீஸ் பண்ணுறது, அவங்களோட லேப்டாப்பை எடுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அவங்கள ஹராஸ்மெண்ட் பண்ணி அங்கே உள்ளேயே உட்கார வைக்கிறதுன்னு அதிரடியாக சில வேலைகள்லாம் செய்கிறாங்க. அதுவும் நம்ம இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இடி ரைடு நடக்க போகுதுன்னா இன்றைக்கி அண்ணாமலை அவர்கள் சொன்னார், இதில் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் சிக்குங்கண்ணா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் சொல்லி வச்ச மாதிரியே இங்கேயும் வந்து ஆயிரம் கோடி மாட்டியிருக்கு அப்படின்னு ஊழல், ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு அவர் சொல்லி வச்ச கணக்கிலே இங்கேயும் வருது. ஸோ இதுலேருந்தே இது தெரியுது, இது வந்து பாஜகவின் திட்டமிட்ட சதி, அதாவது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்றது தெரியுது. இதை தான் அவங்க வந்து வா வாதாடவும் செஞ்சுருக்காங்க. அதாவது தேர்தல் இப்போ நெருங்கிட்டு வருது, இந்த தேர்தல் நெருங்குற நேரத்தில் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய இந்த திமுக மேலே இவங்களுக்கு ஏதாவது ஒரு அவதூறு பரப்பணும், அதனால் இப்படி ஒரு வழக்கை போட்டு இவங்க இதில் ஊழல் பண்ணாங்க, திமுக ஊழல் பண்ணுச்சு, ஆக அவங்க மேலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டை இது பண்ணி தேர்தல் வ வர சமயத்தில் இவங்க ஒரு ஊழல் அரசியலுக்கு பேர் போனவங்க, அதனால் இவங்களுக்கு யாரும் ஓட்டு போடாதீங்கன்னு ஒரு அவதூறு பரப்பதற்கான நடவடிக்கை, அரசியல் பழிவாங்கல் முழுக்க முழுக்க பிஜேபியின் அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை தான் இது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம், டெல்லியில் கெஜ்ரிவால் அவர்கள் மீதும் இந்த மாதிரி யாருன்னா தேர்தல் சமயத்தில் ஏதோ ஒரு கேஸை போட்டு லிக்வர் கேஸில் இந்த மாதிரி ஊழல் அது இதுன்னு சொல்லி அவர் உள்ளேயே வச்சிருந்து தேர்தல் சமயத்தில் கூட வெளியே விடாமல் கெடுபிடிலாம் பண்ணி கடைசியில் அங்கே தோற்கடிக்கப்பட்டார். ஸோ இந்த பேட்டர்னை தான் சேம் டிட்டோ தமிழ்நாட்டிலேயே அவங்க வந்து அரங்கேற்ற பார்க்குறாங்க. அதாவது கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எம்ஆர்பி ரேட்டை விட எக்ஸ்ட்ரா காசு வந்து வாங்கப்படுது, இந்த எக்ஸ்ட்ரா காசு வாங்குறது ஊழல். அது மட்டும் இல்லாமல் இதில் வர இந்த வருமானத்தை வச்சு இவங்க வந்து மேலும் மேலும் ஆர்டர் பிளேஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கேள்வி கேட்கணும் அப்படின்றது தான் கேஸ். ஸோ அப்போ கேஸ் யார் மேலே இருக்கணும்? அந்த ஊழல் செஞ்ச ஊழியர்கள் மீதோ இல்லை இதை கண்டுக்காது போன அதிகாரி மீதோ. ஆனால் இவங்க எப்படி கொண்டு போகிறாங்கன்னா ஒட்டுமொத்த டாஸ்மார்க்கையே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, பிரச்சனைக்குள்ளே கொண்டு வராங்க. இந்த டாஸ்மார்க்ன்றது பெரிய நிறுவனம். இந்த பெரிய நிறுவனத்துக்கு கீழே இருக்கிற அவுட்லெட்லாம் தான் இந்த ஷாப்ஸ். ஸோ இங்கே வந்து எம்ஆர்பி ரேட்டுக்கு எக்ஸ்ட்ராவாக இவ்வளோ அமௌண்ட் வாங்கி இவ்வளோ கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஊழல் செஞ்ச நபர் மேலே தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா கே கேஸ் பதிவு பண்ணோம். ரெண்டாவது, இதை ஊழல் வழக்காக தான் கொண்டு போகணும். அதுக்கும் ஈடிக்கும் என்ன சம்பந்தம்? ஊழல் வழக்காக கொண்டு போக வேண்டிய இந்த கேஸை இவங்க மணி லாண்ட்ரி கேஸாக மாற்றுறாங்க. ஈடியோட வேலை யா இந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணத்தை மாத்திர முயற்சி பண்ணுறவங்க மேலே தான் இவங்க நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் அவங்களுடைய அதிகாரமும் கூட. அப்படி இருக்கும்போது உங்களுடைய குற்றம் என்னவா இருக்குது? இவங்க ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு இருக்கு. அப்போ ஊழல் சம்பந்தமாக விசாரிக்க வேண்டிய இந்த கேஸை முழுக்க முழுக்க ஈடியை வச்சு ஏன் மூவ் பண்ணுறாங்கன்னா, சமீபமாக எல்லாருக்குமே ரொம்ப வெளிப்படையாக தெரியுது, இடி முழுக்க முழுக்க பிஜேபியோட கை பொம்மையாக இருக்குது. இப்போ சமீபத்தில் கேரளாவில் எம்புரான் அப்படின்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்களா? அந்த படத்தில் சில சர்ச்சைக்குறிகள் கா காட்சி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க மேலே வந்து அந்த ப்ரொடியூசர் மேலே இடி ரெய்டு கொண்டு போய் போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தோடைய டைரக்டர் மேலே ஐடி ரெய்டு கொண்டு போய் இது பண்ணாங்க. அதாவது ஐடி துறையிலேருந்து நோட்டீஸ் விட்டாங்க. ஸோ ஒரு படத்தையே இவங்களால ஜீர்ணிச்சிக்க முடியல, ஒரு ஒரு கருத்து வந்ததையும் இவங்களால ஜீர்ணிச்சிக்க முடியாமல் ஆகுன்னாங்க. ஸோ அதுக்கு கூட இடியை வந்து தன்னுடைய கைபொம்மையாக யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் ஒரு தரவுகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடி இவங்க மேலே குற்றச்சாட்டுன்னு இப்போ நூறு கேஸ் இருக்கிறாங்களா, அதில் ரெண்டு கேஸ் தான் வந்து நிரூபணமாகுது. மீதி எந்த கேஸுமே பெருசாக ஒன்றும் இவங்க தான் குற்றவாளி அப்படின்னு ப்ரூவன் பண்ணப்படலை. ஸோ இடியோட யோகிதை இந்த நிலைமையில் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே இது தெரியுது. முழுக்க முழுக்க பிஜேபி அரசியல் காரணத்துக்காக, அதாவது தேர்தல் நெருங்குற காரணத்துக்காக எப்படியாவது திமுகவை வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஈடியை வச்சு மிரட்டியிருக்காங்க. இது ஜட்ஜுக்கே தெரிஞ்சிருக்கு பாவம். அதனால் அவர் தான் என்ன சொல்லிடுறாரு, இது முழுக்க முழுக்க எல்லை மீறி நீங்கள் நடக்கிறீங்க. எதனால் நீங்கள் எல்லை மீறி நடக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, திடீர்னு திடுதிப்புன்னு எந்த இதுவும் சொல்லாமல் திடுதிப்புன்னு உள்ளே வந்து, அதாவது ஹெட் குவார்ட்டர்ஸோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயே போய் இவங்க வந்து ரெய்டு விடுறாங்க. அப்படி ரெய்டு விடுறது வந்து இவங்க வந்து கண்டிக்கிறாங்க. ஏன் கண்டிக்கிறாங்கன்னா, சில பெண் ஊழியர்களையும் மற்ற ஊழியர்களையும் இவங்க வந்து அங்கேயே உட்கார வச்சிடுறாங்க. ரொம்ப மணிக்கணக்கு நேரத்தில் அங்கேயே உட்கார வச்சிடுறாங்க. அவங்களுடைய ஃபோனை சீஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய ப பென் டிரைவ்லேருந்து எல்லாத்தையும் இவங்க சீஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது, இந்த விசாரணையை அங்கே எப்படி நடத்தப்பட்டது அப்படின்னா, ரோவிங் அண்ட் ஃபிஷிங். அதாவது அவங்க ஏதோ ஒரு ஏற்கனவே மைண்டில் செட் பண்ணி இந்த குற்றம் அப்படின்னு அவங்களே மைண்டில் செட் பண்ணி அதுக்கான பதிலை, இப்போ நான் சொல்கிறேன் நீங்கள் ஆயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற தோரணையிலே விசாரணையை நடத்துறது. உண்மையிலே அங்கே நடந்துச்சா நடக்கலையா, ஆயிரம் கோடி ஊழல் நடந்ததா நடக்கலையான்னு தெரியாது. ஏன் மேலே கூட நடந்திருக்கலாம், இல்லை கீழே கூட நடந்திருக்கலாம், இல்லை நடக்காமல் கூட இருந்திருக்கலாம், எதுவோ ஒன்று. ஆனால் அதுக்கான ஒரு சாலிடான எவிடன்ஸ் இவங்க கிட்ட பெருசாக எதுவுமே இல்லை. இவங்களோட கணிப்பிலே இவங்க போய் உள்ளே இறங்கி இவங்களோட விசாரணை எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, இப்படி குற்றம் நடந்தது, அந்த குற்றம் அதுக்கு அந்த மாதிரி சம்மந்தமே சம்மந்தம் இல்லாமல் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த பிரச்சனைக்கும் அவங்க கே கேட்ட விசாரணை கேள்விகளுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்தது. ரெண்டாவது, அவங்க ஏதோ ஒன்று எதிர்பார்த்துருக்காங்க, அந்த கேள்விக்கான பதில் அவங்கக்கிட்ட வரணுன்ற மாதிரியும் விசாரணை இது பண்ணுச்சு. சும்மா ஒரு காமெடியாக சொல்லணும்னா, பா நீ எவ்வளோ நேரம் என்னை கேட்குற, நான் நான் எனக்கு தெரிஞ்சதுதான் நான் சொல்ல முடியும், எனக்கு அலுத்து போச்சு, நீ ஏதோ நீ எதிர்பார்க்குற அது என்னன்னு சொல்லு, அந்த பதிலை நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சில சண்டையில் எல்லாருமே இறங்கி வந்துடுவாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு தான் அங்கே இருக்கிற அந்த ஸ்டாஃப்ஸை வந்து அவங்க தள்ளியிருக்காங்க. குறிப்பாக பெண் ஊழியர்களை வந்து அவங்க அங்கேயே வச்சுருந்துருக்காங்க ரொம்ப நேரம். ஒரு பெண் ஊழியரை இத்தனை மணி நேரத்துக்கு மேலே விசாரணை பண்ணக்கூடாது, விசாரணை பண்ண அங்கே ஒரு பெண் காவலர் இருக்கணும் அப்படின்ற சில ப்ரோட்டோகால்ஸ்லாம் இருக்குது. இது எதுவுமே அவங்க ஃபாலோ பண்ணலை அப்படின்ற குற்றச்சாட்டும் வந்து இடி துறை மேலே வைக்கப்படுது. ஸோ தமிழக அரசும் டாஸ்மார்க்கும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த விசாரணை வந்து தடை பண்ணணும், இங்கே ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு உயர்நீதிமன்றத்தில் போய் இவங்க வந்து மனு தாக்கல் பண்ணுறாங்க. ஆனால் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இல்லை இல்லை இதெல்லாம் வந்து ஒரு புரோட்டோகால் தான். ஏன் அவங்க இப்படி ஒரு சர்ப்ரைசிங் செக்கிங்கில் வந்து இறந்து இறங்கியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வர்றாங்கன்றது முன்கூட்டியே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆதாரத்தை அழிப்பீங்க. அந்த ஆதாரம் அழிக்கிற நடவடிக்கையில் நீங்கள் இறங்கிடக்கூடாது அப்படின்றக்காக தான் இந்த மாதிரி அவங்க வந்து திடீர்னு உங்களை வந்து செக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஊழியர்களை வந்து உட்கார வச்சு விசாரணை பண்ணாங்க பார்த்தீங்களா, ஆன் the ஸ்பாட்லேயே உட்காருங்கன்னு உள்ளேயே அரெஸ்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, உள்ளே உட்கார வைக்க பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒரு சாதாரண நடவடிக்கை தான், இதை நீங்கள் வந்து இதெல்லாம் ஒரு பழைய கதையை தூக்கிட்டு வந்து இங்கே பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க. இவங்க தள்ளுபடி பண் ப பண்ணதுக்கப்புறமா இவங்க இதை கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வந்து தாக்கல் பண்ணுது. இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு, இடி சம்பந்தமாக அமலாக்கத்துறை தன்னுடைய எல்லை மீறி போயிட்டுருக்காங்க, நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்போ உச்சநீதிமன்றம் இல்லை, ஏற்கனவே வந்து உயர்நீதிமன்றத்தில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டுருக்கு, அப்படி போயிட்டு இருக்கும்போது நாங்கள் அதை விசாரணைக்கு எடுத்துக்க முடியாது. ஏன்னா இது வந்து வழக்கமாக உச்சநீதிமன்றம் சொல்கிறது தான். ஏன்னா இப்போ சமீபமாக நீதிபதி வர்மா இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய அவர் மேலே ஏன் எஃப்ஐஆர் போடலை, நீங்கள் ஏதோ பெரிய சுறாக்களை காப்பாற்றுறீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து வச்சு அவர் மேலே எஃப்ஐஆர் போடணும் அப்படின்ற வழக்கு வரும்போது அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இதுக்கு கையெழுத்து போட வேண்டியவர், அதாவது இந்த இது இதை பற்றி அறிக்கை வந்து யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சு ஜனாதிபதிக்கிட்டையும் பிரசிடென்ட் கிட்டையும் தான் இருக்குது. ஸோ அந்த அறிக்கையில் என்ன இருக்குன்னு எங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, அதனால் அவங்க தான் அந்த முடிவை எடுக்கணும். So you go to president or prime minister, அதாவது அங்கே போய் கேளுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ ஒரு வழக்கு ஏற்கனவே விசாரணை இருக்கும்போது இவங்க எடுத்துக்க மாட்டாங்க, அங்கே முடியாத பட்சத்தில் இங்கே வாங்க அப்படின்றத அவங்க வழக்கமாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல கேஸில் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இவங்களை ஏற்கனவே வந்து சொல்லியிருக்காங்க. இந்த TASMAC ஊழல் சம்மந்தமாக இடி அமலாக்கத்துறை வந்து தன்னுடைய எல்லையை மீறி நடக்குது அப்படின்னு ஏற்கனவே சொல்லும்போது இவங்க முடியாது, ஏற்கனவே ஹைகோர்ட்டில் வந்து இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, அங்கே அங்கே தீர்வு கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் உச்சநீதிமன்றம் வாங்க அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த TASMAC ஊழல் விச இருக்குது பார்த்தீங்களா, ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்லி இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மறுபடியும் நாங்கள் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த பரோட்டா சூரி சொல்லுவார்ல, நீ கல்லாட்டம் ஆடுற எல்லா கோட்டையும் அழி, நான் முதல்ல இருந்து நான் வந்து பரோட்டா சாப்பிட்றேன், நீ கோடு போடுன்னு சொல்லுவார் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, இடி நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக திருப்பி மறுபடியும் இந்த விசாரணையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல இவங்க என்ன பண்ணுறாங்க, விசாரணையை தொடங்குறாங்க. இந்த விசாரணையை வந்து யார் யார்கிட்டலாம் தொடங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்மாகோடைய நிர்வாக இயக்குனர் எஸ் விசாகன், அதுக்கப்புறம் திரைப்பட தயாரிப்பாளர் அசாக் பாஸ்கரன், அது மட்டும் இல்லாமல் டாஸ்மார்க்கோடைய எம்டி இருக்காரு பார்த்தீங்களா, இவர்கிட்ட கிட்டத்தட்ட தொடர்ந்து பத்து மணி நேரம் வந்து இவங்க விசாரணையை வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த பிறகு தான் இவங்க உச்சநீதிமன்றம் வந்து இந்த விசாரணை எடுத்துக்கிறாங்க. ஸோ விசாரணை எடுக்கும்போது இந்த மாதிரியான இவங்க வந்து அடுத்தடுத்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது தான் விசாரணைக்கு எடுக்கிறாங்க. விசாரணையில் போய் இவங்க சொல்கிறாங்க, யாருன்னா டாஸ்மாக்கும் தமிழக அரசும் வாதாடுது. என்ன வாதாடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிநபர் ப்ரைவசின்னு ஒன்று இருக்கே, அதை வந்து இவங்க எப்படி மீற முடியும்? ஊழல்னு வரும்போது நீங்கள் வந்து யார் ஊழல் பண்ணாங்களோ அவங்கள இது பண்ணணும். ஆனால் அங்கே இருக்கிற தனிநபர்களுடைய ஃபோனை வாங்கி அதோடைய அந்த ஃபோனில் இருக்க ப்ரைவசி சில விஷயம் இருக்கும் இல்லையா, அதை பற்றிலாம் எதுவுமே கன்சிடர் பண்ணாமல் அதை வந்து காப்பி பண்ணியிருக்காங்க, அந்த டேட்டாஸ் எல்லாத்தையும் காப்பி பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பர்சனல் ஃபோனை வந்து எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுப்பீங்க, அது அவருடைய தனி ப்ரைவசியை கெடுக்கிற விதமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அந்த டேட்டா அந்த தரவுகளையும் அந்த ஃபோனில் இவங்க எடுத்த மற்ற தரவுகளையும் காப்பி பண்ணி எடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இவங்க யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு வாதத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. ஸோ அதாவது நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி இடி வந்து ஹெட் குவார்ட்டர்ஸை வந்து சோதனை பண்ணுறாங்க. இந்த ஏப்ரல் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இதை வந்து இது பண்ணுறாங்க. அப்பயும் வந்து தமிழ்நாடு அரசு சொல்லுது, இந்த மாதிரி ஹெட் குவார்ட்டர்ஸே இவங்க வந்து சோதனை பண்ணுறாங்க, இதுக்கு நீங்கள் தடை விதிக்கணும். ஏன்னா ஹெட் குவார்ட்டர்ஸை நீங்கள் எப்படி சோதனை பண்ணுவீங்க? இப்போ ஒரு பெரிய நிர்வாகம், இப்போ நீங்களே ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, அந்த கம்பெனியில் ஒருத்தர் ஊழல் பண்ணிட்டார், அப்போ அந்த நடவடிக்கை யார் மேலே எடுப்பாங்கன்னா அந்த அதிகாரி மேலே தான் எடுப்பாங்க. ஆனால் அந்த ஒட்டுமொத்த கம்பெனி மேலேயே நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயமாகும்? இதை தான் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் சொல்கிறாரு. தனிநபர் நடந்துக்கிட்ட ஊழலுக்கு எப்படி நீங்கள் ஒட்டுமொத்த கார்பரேட்டிவ், அதாவது ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் நீங்கள் வந்து இந்த வழக்குக்குள்ளே கொண்டு வருவீங்க, இது நீங்கள் வந்து உச்சக்கட்ட எல்லை மீறலாக இருக்குது அப்படின்றதையும் அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். ரெண்டாவது, இந்த TASMAC அவங்களோட தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்க வந்து முழுக்க முழுக்க ஏதோ ஒன்று மைண்டில் வச்சுட்டு அதை நாங்கள் சொல்லணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட விசாரணை இருந்தது. இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குன்னு ஒரு உச்சபட்ச அதிகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதிகாரன்றது பிஎம்எல்ஏ கீழே வரும்போது மட்டும்தான் அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. ஆக இப்படியான விசாரணை எல்லாம் விசாரிக்கிறதுக்கு இடிக்கு எந்த அதிகாரமே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க எப்படி இந்த மாதிரியான விசாரணை அது இதுன்னு தலையிடுவாங்க ஸோ அதான் ஊழல் அப்படின்னு வந்தால் அது ஊழல் வழக்காக தான் போகணும். இடியோட வேலை யாராவது மணி லாண்ட்ரி பண்ணுறாங்க, அதாவது பிளாக் ஒயிட்டாக மாற்றுறாங்கன்னா அதை கேள்வி கேட்குறது தான் அவங்களோட வேலை. அப்படி இருக்கும்போது எப்படி இவங்க வந்து TASMAC கேள்வி கேட்குறாங்க? அதுவும் ஏற்கனவே நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர், இத்தனை பேர் ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அந்த ஊழியர்கள் மீதும் அதிகாரி மீதும் ஏற்கனவே எஃப்ஐஆர் போட்டு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இவங்க எதுக்கு இந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணுற, திடீர்னு பண்ணுற, புதுசாக பண்ணுற அப்படின்னு ஏற்கனவே சொன்ன ஒரு அமௌண்ட்டுக்கு கரெக்டாக இது எப்படி வருது அப்படின்ற பல கேள்விகள் வந்து இதில் ஓடிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து அடுத்தடுத்த கட்டமாக இவங்க எல்லாமே விசாரிக்க விசாரிக்கப்படுறாங்க. ஸோ இப்போது இவங்க சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு வந்து நாங்கள் இடைக்கால தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் கிளியர் பிக்சராக என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா, இது முழுக்க முழுக்க பிஜேபியோட அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. தேர்தல் வருது, அதுக்குள்ளே எப்படியாவது திமுக ஒன்றெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ரொம்ப ஓப்பனாக சொல்லியிருக்காங்க, திமுகவை இறக்கிறதுக்காக நாங்கள் வந்து யார் கூட வேணாலும் கூட்டணி வைப்போம் அப்படின்னு பிஜேபி, அதிமுக எல்லாரும் களத்தில் இறங்கியிருக்காங்க. அப்படி இருந்தும் இவங்களால ஒன்றும் சாதிக்க முடியலை அப்படின்ற பட்சத்தில் இங்கே இருக்க முக்கிய த தலைகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, திமுகவில் யார் யாரெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்களோ அவங்க மேலெல்லாம் இந்த மாதிரி இடி ரெய்டு வந்து விட்டு தூக்கறக்கான வேலைகள் பார்த்துருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா செந்தில் பாலாஜி அவர்களை வந்து இவங்க அதுக்காக தான், ஏன்னா அவர் ரொம்ப அவரோட தொகுதியில் அவர் ரொம்ப கரெக்ட் இறங்கி தீயாக வேலை செய்யக்கூடிய ஆள். அதனால முக்கிய தூண்களெல்லாம் தூக்கறக்கான வேலை தான் இந்த மாதிரியான இடி ரைடு. ஸோ இந்த தேர்தல் நெருங்க நெருங்க இந்த மாதிரி பல ரெய்டுகள் வந்து திமுக சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படின்ற தகவல்களும் வெளியாகிட்டு இருக்கு. ஸோ நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும், இந்த அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை ஈடியை வச்சு இன்னும் என்னென்ன வேலைகள்லாம் பிஜேபி செய்ய போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதை எப்படி திமுக வந்து ஃபேஸ் பண்ணி வெளியே வரப்போகுது. ஸோ ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கே தெரியுது இவங்கெல்லாம் பண்ணுறது ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்றத. இந்த பழிவாங்கும் நடவடிக்கையிலேருந்து திமுக எப்படி வென்று வரப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.